வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராம்ஜி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இனி ஏழை மக்களும் தங்கம் வாங்கலாம் எப்படி தானே நினைக்கிறீங்க? வாங்க முழுசா பார்க்கலாம். நாளுக்கு நாள் தங்கம் விலை அதிகரிச்சுட்டே போகுதே தவிர கொஞ்சம் கூட குறைஞ்ச பாடு இல்லைங்க. இந்த ஒரே எண்ணத்தோட தான் ஏழை மக்களும் தங்கம் வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தோட நம்ம மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சவரம் முப்பத்தி ஏழாயிரத்துக்கு விற்பனை செய்யறாங்க. அதாவது தங்கத்தோட தரத்தை மட்டும் குறைச்சிட்டாங்க. இருபத்தி நாலு கேரட்டை ஒன்பது கேரட்டை ஆக்கி விற்பனை செய்யறாங்க. அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் என்ன சொல்ல வராங்கன்னா, ஏழைகளாகிய உங்களுக்கு உங்க தகுதிக்கு ஏற்றவாறு பொருளையும் வசதியும் ஏற்படுத்தி தருவோமே தவிர ஒரு நாளும் உங்களுக்கு நல்ல ஒரு வசதியை ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையை முன்னேற்றும் வகையில நாங்க என்னைக்கும் பாடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவா இந்த விஷயத்துல சொல்லியிருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனாலே இலவச தரிசனமும் கட்டண தரிசனமும் இருக்கு. ஐநூறு ரூபாய் காசு கொடுத்து நம்ம தரிசனம் பார்க்க போனா சாமி கிட்ட வச்சு பார்க்க சொல்றாங்க. இலவசமா தரிசனம் பார்க்க போனா சாமி எட்ட நின்று பார்க்க சொல்றாங்க. அதோட ஒரு கொடுமை என்னன்னா, பணக்காரங்களுக்கு ஏசி பஸ்ஸும் ஏழைகளுக்கு டவுன் பஸ்ஸும் வித்தியாசம் பலவிதமா பாக்குறாங்க. மக்களை சமமாக பார்க்கக்கூடிய இந்த அரசாங்கமே ஏழைகள் பணக்காரங்கன்ற வித்தியாசத்தை ஏற்படுத்தி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றவாறு வசதிகளை ஏற்படுத்தி தராங்க. மக்களை, உங்களுடைய கருத்து என்னன்றதை பதிவு செய்யுங்க.